பெருமளவான மக்களினுடைய நிதி அரச வர்த்தக வங்கிகளிலே முதலீடு செய்யப்பட்டு காணப்படுகின்றது.
சமுர்த்தி தலைமை பீட முகாமையாளர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கேற்றுவதற்காக விளக்கேற்றுவதற்காக சமுர்த்தியின் கருத்திட்ட முகாமையாளர் அவர்களையும் அன்போடு இந்த மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். திட்டமிடல் கிளையில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அபிவிருத்தி இணைப்பாளர் அவர்களையும் அன்போடு. தொடர்ந்து பயனாளிகள் சார்பில் ஒருவரை மங்கள விளக்கேற்றுமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து மங்கள விளக்கேற்றுவதற்காக கிராம அலுவலர்களில் ஒருவரை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்களில் ஒருவரை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். கிராம அலுவலர் ஒருவரை அன்போடு இந்த மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். தற்பொழுது நிகழ்விலே இறை வணக்கம் நடைபெறுகின்றது.
புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனடை முழுமணி தவளங்கள் மன்னு காவிரி சூழ்திருவலஞ்சுழி வாழனை வாயார பன்னியாதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே.
புத்தாண்டு கண்காட்சியும் விற்பனை சந்தையும் தற்பொழுது மிகவும் கோலாகலமாக ஆரம்பிக்கப்பட உள்ளது. காரைநகர் பிரதேசத்தில் காணப்படுகின்ற சிறு தொழில் முயற்சியாளர்களை இனங்கண்டு அவர்கள் சமுர்த்தி திணைக்களத்தின் அனுசரணையோடு இங்கே தங்களது உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். தற்பொழுது இந்த கண்காட்சி நிகழ்வும் சந்தையும் பிரதம விருந்தினராக இவ்விழா சமுர்த்தி மாவட்ட பணிப்பாளர் மற்றும் பிரதேச செயலர் மற்றும் விருந்தினர்களாக கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் உட்பட அனைவராலும் இந்த நாடாவண்டி திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இப்பொழுது சிறுதொழில் முயற்சியாளர்கள் ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு உற்பத்தி பொருட்களையும் இங்கே பார்வையிடுகின்ற சந்தர்ப்பம்.
இலங்கை முழுவதும் முன்னிட்டு சிறு தொழில் ஊக்குவிப்பாளர்களுடைய ஒவ்வொரு உற்பத்தி பொருட்களும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சமூக பொருளாதார கலை கல்வி கலாச்சாரத்தை மேம்படுத்தும் முகமாக சமுர்த்தி திணைக்களத்தினுடைய இன்னொரு இன்னொரு
நீங்க வளர்க்குறதா வளர்க்குறீங்களா? நீங்க பெட்டி வச்சுக்கிறீங்களா? தேன் பெட்டி இது தேனா?
சமூக வலுவூட்டல் மற்றும் சேமிப்பு மற்றும் சமுதாய மட்ட அமைப்புகளை வலுவூட்டல் மற்றும் இளைஞர் அமைப்புகளை உருவாக்கி இளைஞர்களுடைய சுபிட்சமான எதிர்காலத்திற்கான அடிப்படை வேலை திட்டங்களை ஆரம்பித்து வைக்கின்ற இந்த இன்னொரு என்ன வேலை திட்டங்களை நடாத்தி கொண்டிருக்கின்ற சமுர்த்தி திணைக்களத்தின் ஒரு அங்கமாக தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புத்தாண்டுக்கான கண்காட்சியும் விற்பனை சந்தையும், இந்த விற்பனை சந்தையில் அனைவரும் கலந்து கொண்டு வெறும் பார்வையாளர்களாக மட்டுமல்லாது இந்த சிறுதொழில் ஊக்குவிப்பாளர்களை ஆரம்பமாக அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு அவர்களிடம் இருக்கிற உற்பத்தி பொருட்களை கொள்வனவு செய்யுமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். இவ்வாறு முக்கியமான ஒரு வேலை திட்டமாக அமைந்துவிடும். எனவே இங்கே கூடியிருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் பார்வையாளர்களாக மட்டுமல்லாது இந்த சந்தையிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்ற சிறு ஊக்குவிப்பாளர்களுடைய ஒவ்வொரு உற்பத்தி பொருட்களையும் பெற்று அவர்களை வேலை திட்டங்களிலும் காரைநகர் பிரதேச
அது அதுவும் இதுவும் எல்லாம் ஒரே இடத்துல வளர்க்கிறா.
நீங்களா? இந்த தேங்காய் என்ன விலை சொல்லுங்கள். இது இதை சொல்லுங்க, இது என்ன விலை?
எனவே நூறுரூவா இந்த குண்டு நூறுரூவா.
இது நூறுரூவா. ஓ, மற்றது இது இங்கால இது
ம் இது இருநூறு இருநூற்றி எழுபத்தஞ்சு.
நூற்றி எழுபத்தஞ்சு. இது உங்களோட உ- உற்பத்தி, உங்களோட தேங்காய் வீட்டு தரமா?
ஆ நான் வாங்கி ஆடுறதுங்களுக்கு எங்கண்ட பள்ளிக்கூடம் படிக்க எழுபது வருஷத்துக்கு முதல், எனக்கு வயசு எண்பத்தாறு இப்போ.
அதாவது ம் ஓ,
அப்போ பண்டாரநாயக்க அரசாங்கத்தில் நாங்கள் தனியார் லீவுக்கு அப்போ சொந்த தேங்காய் உரிச்சு கடை நாற்கடத்துக்கு சுமந்து கொண்டு போகிறோம். சைக்கிளும் இல்லாத காலத்தில் கொண்டு இருந்து தேங்காய் வேணுமா தேங்காய் வேணுமான்னு இந்த கார்னர் ஏரியாவுக்கு போய் பச்சை ரெண்டரை ரூபா, அதுவும் சில நேரம் கடன், அடுத்த நாளைக்கு வாங்க.
இப்போ இந்த தேங்காய் வெளியேறதுக்கு என்ன காரணம்? தே
தேங்காய் என்னன்னா அழிஞ்சு அழிவு, அதான் நோய், நோயாலே அழிஞ்சு போகுது. அது நோயாலே அழிஞ்சதால அதோட இந்த மரங்கள்ல வண்டு கொடுக்கும், தென்னை மரம் இந்த குருத்துகள் எல்லாம் வண்டு கொடுக்குறோம். வண்டு கொடுத்தோம்னா மரங்கள் பட்டும் போகும். சின்ன பிள்ளையெல்லாம் அப்படியே சரி, எக்கச்சக்கமான நோய் மரங்களுக்கு. அதோட மழையும் அளவுக்கு மிஞ்சி பெய்யக்கூடாது, பெய்ய ஒரு கணக்காக இருக்கணும், பசலை காக்கணும். எத்தனை பேர்.
சந்தை வந்து ஒவ்வொரு வருடமும் புது வருட புது வருடத்தையொட்டி சமுர்த்தி திணைக்களத்தாலும் அதே போல கைத்தொழில் திணைக்களத்தாலும் இது நடத்தப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த வகையிலே இந்த வருடமும் இவ்வாறான ஒரு கண்காட்சி நிகழ்வு சந்தை கண்காட்சியும் சந்தையும் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் இதில் வந்து நாங்கள் பயனாளிகள் விற்பனையில் இருக்கிறார்கள், பார்வையாளர்கள் கண்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் நிறைய விஷயங்கள் கதைக்கிறது பொருத்தமில்லை. இருந்தும் ஒரு தலைமை உரை என்று வரும்போது ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. உண்மையிலே நாங்கள் மாதாந்தமும் இவ்வாறான கண்காட்சி கண்காட்சி இல்லை, ஒரு சந்தை மாதிரி ஒன்று நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம் ஒரு பிரதேச செயலக பிரிவிலே. ஆனால் உண்மையிலேயே அந்த உற்பத்தியாளர்கள் வந்து அவர்களுக்குரிய சந்தை வாய்ப்பை பெற்றுக்கொள்வது அவசியம். ஆனால் நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அதில் எந்த அளவு தூரம் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று சொன்னால் அது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் அன்றைக்கு ஒரு ஒரு பயனாளி ஒருவரிடம் நான் வேறு பிரிவை சேர்ந்த பயனாளி ஒருவரிடம் கதைத்து கதைத்த போது அவர் சொன்னார்கள், இப்ப காகில் சரி, மற்றது எப்னாவிலே சில சில இடங்கள், திருநெல்வேலியிலே சில சில இடங்கள் எங்களுடைய கைவினைப் பொருட்களையும் நாங்கள் உற்பத்தி செய்கிற பொருட்களையும் எடுத்துக்கொண்டு போய் விற்பனை செய்து அதற்குரிய பணத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் உற்பத்தியாளர்கள் பொருட்களை அங்கே கொண்டே வைப்பது குறைவு என்று சொல்லி சொல்லப்பட்டது. அது அவங்களுடைய உத்தியோகத்தர்களாலும் உரிய பயனாளிகளுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தும் அந்த அந்த அளவுக்கு உற்பத்தி பொருட்கள் அங்கே போகவில்லை என்றும் சொல்லப்பட்டது. இது உங்களுக்கான வாய்ப்பு, அதைத்தான் சொல்கிறேன். அதே போல இப்போ சில வேளை அந்த பணம் பொருளுக்கான கோரல் வந்து கூட இருக்கும். சில வேளை யாராவது ஆர்டர் கொடுப்பார்கள், பனம்பொருள் இவ்வளவு பனை சார்ந்த உற்பத்தி பொருட்கள் செய்து தர வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அந்த நேரங்களிலே அதை செய்து கொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்கிறது தான் நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் சில வேளை அதை செய்கிற உற்பத்தியாளர்களிடம் கதைத்தாலும் அவர்கள் ஏதோ ஒரு வாய் ஏதோ ஒரு காரணத்துக்காக, தனிப்பட்ட காரணங்களுக்காக அதை செய்ய முடியாத நிலையிலேயே அது அந்த ஓர்டரை எடுக்காமல் இருப்பார்கள். ஆனால் உண்மையாக அவ்வாறான ஓர்டர்களை எடுக்கும் போதுதான் அவர்களுக்கு சந்தை வாய்ப்பு கூட வரும். மற்றது இங்கே காட்சிப்படுத்தப்பட்ட பொருட்களை உண்மையை பார்க்க போனால் அதிலே அந்த ஒரு ஒரு கவர்ச்சிகரமான காட்சிப்படுத்தல் என்று இப்போ பேக்கெட் பேக்கெட் பண்ணுறதுலேயே ஒரு இப்போ காதல் சிலியன் நாங்கள் போய் பொருட்களை வாங்குகிறோம் என்று சொன்னால் அதில் இருக்கிற கவர்ச்சி. இப்போ ஒரு பொருளை பார்த்தோன்னே அது என்ன பொருள்னு தெரியாமலே எங்களுக்கு வாங்கணும் போல இருக்கும். ஏன்னா அப்படி பேக்கெட் பண்ணுவாங்க, நல்ல பொட்டில் பேக் பேக் பண்ணுவாங்க. இப்போ எல்லாம் இயற்கை பொருளை பேக் பண்ணுறாங்க, இந்த சாக்கு துணி மாதிரி அதில் பேக் பண்ணுறாங்க, நல்ல கலர் கலரிங் எல்லாம் செய்து பேக் பண்ணுறாங்க. அப்போ அப்படி அந்த கவர்ச்சி, அந்த என்னடா உள்ளிற்கு இருக்கிற பொருளின் தரத்தை தனியாக அது மட்டும் தீர்மானிக்கிறது இல்லை, பேக்கெட்டிங்கும் தீர்மானிக்குது. அப்போ நாங்கள் இப்போ சில வேளை இதில் இருக்கிறத பார்த்தேன், அதில் அந்த பேர் ஒன்றும் இல்லாமல் இருக்கு. சில வேளை என்ன பொருள் என்று அதில் காட்சிப்படுத்த வேண்டும், அதில் காலாவதி தேதி காட்சிப்படுத்த வேண்டும் கட்டாயம். யார் உற்பத்தியாளர்கள் என்பது காட்சிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அதில் என்ன ஒரு சின்ன இஷ்யூ இருந்தாலும் அவர்களை தொடர்பு கொள்வதற்காக. அப்போ அவ்வாறான விஷயங்கள் இருந்தால் கூட அது வாங்குபவர்களை கவரக்கூடியதாக இருக்கும். மற்றது வந்து நாங்கள் சிலது எத்தனையோ ட்ரைனிங்கள் செய்கிறோம், நாங்களும் எடுக்கிறோம், ஆனால் பயனாளிகள் எடுக்கிறார்கள். ஆனால் எத்தனை பேர் அதை தொடர்ந்து செய்கிறார்கள் என்று சொன்னால் கொஞ்சம் குறைவுதான். ஏன்னா இப்போ ஒரு தையல் பயிற்சி என்று சொன்னால் ஒரு இருபது பேர் வந்து அந்த பயிற்சியை செய்கிறார்கள். ஆனால் தைச்சு கொடுக்கிறார்கள் வந்து ரெண்டு பேராக இருப்பார்கள். அப்போ எங்களுக்கான சுயமுயற்சியை நாங்கள் தான் தேடிக்கொள்ள வேண்டும். ஏன்னா அரசாங்கம் வந்து நெடுகலுமே பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறது கஷ்டம். அப்போ அவர்கள் ஒரு வாய்ப்பை வழங்கும் போது அதை வைத்துக்கொண்டு நாங்கள் முன்னேறுவதற்கான சில ஏற்பாடுகளை நாங்களே தேடிக்கொண்டு தேடிக்கொள்வது நல்லது. அதற்கு உத்தியோகத்தர்களும் உதவி செய்வார்கள். தனியாக உத்தியோகத்தர்கள் மட்டுமே உதவி செய்வார்கள் என்று பார்த்தால் அது கஷ்டம். ஏன்னா சுயமுயற்சி இருந்தால் தான் உத்தியோகத்தர்களும் அதை முன்னேற்ற முடியும் அவர்களுக்கு. ஏன்னா இப்போ வர அபிவிருத்தி திட்டங்களில் கூட அன்றைக்கும் ஒரு திட்டத்துக்கு எங்கள்கிட்ட பயனாளிகள் விவரம் கோரப்பட்டது என்னென்றால் அஞ்சு பேர் சேர்ந்து செய்ய வேணும், குழுவாக ஒரு கைத்தொழில் உற்பத்தி இருக்க வேணும், அப்படியான விவரத்தை தர சொல்லி. ஆனால் சேர்ந்து செய்யறதுக்கு ஒரு தரம் வாரிங்க இல்லை. அது என்ன காரணம் என்று தெரியல. தனிப்பட்ட ரீதியில இப்ப வர உதவிகள் குறைவு. இப்படி சுயமுயற்சி சுயதொழில் முயற்சிகள் வந்து தனிப்பட்ட ரீதியில செய்யற ஆட்களுக்கு வார உதவி வாரது இப்போ உண்மையா குறைவுதான். சேர்ந்து செய்யறதை தான் விரும்புறாங்க. அப்ப அஞ்சு பேர் சேர்ந்து இருக்க வேணும், இப்படி ஒரு செயற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கணும் என்று சொன்னால் ஒரு தரம் இல்லை. அல்ல இனியாவது நீங்கள் சேர்ந்து செய்ய தயாராண்டா அதுவும் விருப்பம் இல்லை, இல்லை எனக்கு மட்டும் தாங்கும் என்று கேட்கிறேன். அப்ப எங்களால அதுக்குரிய உதவிகளை பெற்றுக் கொடுக்க இயலாம இருக்குது. அப்ப இனிவார காலத்துல அப்படித்தான் நடக்க போகுது. தயவு செய்து நீங்கள் ஒரு கிளஸ்டராக இருந்தீங்கள் என்று சொன்னால் உங்களுக்கான உதவி வாய்ப்புகள் கூட வரும் நினைக்கிறேன். இப்ப பக்கம் பக்கம் ஒரு கிராமத்துல சில வேளை ஒரு ஆள் பரம்பொருள் உற்பத்தி செய்யும், இன்னொரு ஆள் உணவு உற்பத்தி செய்யும். அப்ப அவைகள் எல்லாரும் சேர்ந்து இருக்கைகளை வந்து அவைக்கான ஒரு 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 பேர் ஒன்று வச்சு அவர்கள் பதிவு செய்து ஏதாவது ஒரு பேரில் இருந்தால் அவைக்கு உதவி வாய்ப்புகள் கூட வரும். ஏனென்றால் கட்டாயம் பதிவிலக்கம் கேட்கப்படுகிறது, கூட்டு முயற்சியாக பார்க்கப்படுகிறது. எனவே தயவு செய்து நீங்கள் உங்களுக்கு வார உதவிகளையும் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொண்டு முன்னேற வேண்டும் என்று சொல்லி இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொண்டு இங்கு வந்த பயனாளிகள், அந்த பொருட்களை காட்சிப்படுத்துகிற பயனாளிகளுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
சர்வதேச புகைத்தல் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டான கொடி விற்பனையினூடாக கிடைக்கப்பெற்ற நிதியில் வறுமை கோட்டின் கீழ் தனது கல்வியினை மேம்படுத்துவதற்காக துவிச்சக்கர வண்டியொன்று வழங்கி அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் அவர்களையும் கிராம அலுவலர்களையும் இந்த வைபவத்தில் கலந்து கொள்ளுமாறு மிகவும் அன்போடு வேண்டி நிற்கின்றோம். உண்மையாகவே இந்த மாணவி தனது வறுமை நிலைமையினால் தனது கல்வியை இழந்துவிடக் கூடாது என்கிற ஒரு உன்னதமான நோக்கோடு சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களமானது இந்த மாணவியின் கல்வி தரத்தினை ஊக்குவிக்கும் பொருட்டு இந்த மாணவிக்கு இந்த சர்வதேச புகைத்தல் எதிர்ப்பு தினத்தின் கொடி விற்பனை வருமானத்தினூடாக பெற்றுக்கொண்ட சேமிப்பிலே இந்த துவிச்சக்கர வண்டியானது வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அந்த வகையிலே அந்த மாணவியினுடைய எதிர்காலம் சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிற்கின்றோம். திரு எம் சி சத்யசோதி அவர்களை பிரதம விருந்தினர் உரையாற்றுவதற்காக அன்போடு இந்த மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம்.
பிரதேச மக்களே, உத்தியோகத்தர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நேர வணக்கம். உண்மையிலேயே வருடந்தோறும் இந்த சமுர்த்தி அபிமானி விற்பனை சந்தையானது சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய ஏற்பாட்டிலே புத்தாண்டு கால பகுதியில் நடாத்தப்படுகின்றது. இந்த பண்டிகை காலங்களிலே பொதுமக்கள் வழமையாக தங்களுக்கு தேவையான பொருட்களை அதிகளவில் கொள்வனவு செய்கின்ற பழக்கம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே எங்களுடைய சமுர்த்தி பயனாளிகளுடைய உற்பத்திகளுக்கு உரிய சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் முகமாக இந்த சமுர்த்தி அபிமானி விற்பனை கண்காட்சியும் சந்தை நிகழ்வும் நடைபெறுகின்றது. எங்களுடைய பிரதேசத்திலே இவ்வாறான உற்பத்திகள் இருக்கின்றதா என்கின்ற விடயம் பொதுமக்களுக்கு தெரியாமல் இருக்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கு அந்த உற்பத்திகளை அறிமுகப்படுத்துகிறது எங்களுடைய பிரதானமான நோக்கமாக இருக்கிறது.
சிறுதொழில் உற்பத்தி பிரிவும் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களமும் இணைந்து இந்த விற்பனை கண்காட்சியை காரைநகர் பிரதேச செயலக வளாகத்திலே இன்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒன்பது கிராம அலுவலர் பிரிவுகளை கொண்ட ஒரு பிரதேசமாக, சிறிய பிரதேச செயலகமாக இந்த காரைநகர் பிரதேச செயலகம் அமைந்திருந்த போதும் இருபத்தி ஐந்து உற்பத்தியாளர்கள் தங்களுடைய உற்பத்திகளை இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். அதிலே அநேகமானவை பனை சார்ந்த உற்பத்திகளாகவும், இரண்டு உற்பத்திகள் சலவை சவர்க்காரம் உற்பத்தி செய்கின்ற உற்பத்திகளாகவும், ஒரு உற்பத்தி உணவு சார்ந்ததாகவும், ஒன்று கடற்தொழில் ட்ரை ஃபிஷ் உற்பத்தியாகவும் கருவாட்டு உற்பத்தியாகவும், ஏனையவை வாங்கி விற்கின்ற வியாபாரங்களாகவும் இதிலே இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டில் இங்கே இருக்கின்ற சமுர்த்தி பயனாளிகள் அதிகளவான நிதி, சமுர்த்தி பயனாளிகள் நிதி வந்து எங்களுடைய வங்கிகளிலே இருக்கிறது. யாழ் மாவட்டத்திலே இருக்கிற அனைத்து சமுர்த்தி வங்கிகளும் லாபத்திலே இயங்குகின்ற வங்கிகளாக இருக்கின்றன. ஆனால் அந்த நிதிகள் பெருமளவான மக்களினுடைய நிதி அரச வர்த்தக வங்கிகளிலே முதலீடு செய்யப்பட்டு காணப்படுகின்றது. ஆனால் இந்த பிரதேசத்திலே இருக்கிற மக்களை உற்பத்தியாளர்களாக மாற்றுவதனூடாக அவர்களை உற்பத்தி செயற்பாட்டில் ஈடுபடுத்தி அந்த அவர்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக இந்த நிதிகள் பயன்படுத்தப்பட வேண்டும். அப்படியாயின் அவர்கள் உற்பத்தியாளர்களுக்கு கடன்களை வழங்கி, அவர்களிடம் முதலில்லாத பட்சத்தில் அவர்களுக்கு கடன்களை வழங்கி அவர்களை உற்பத்தி செயற்பாட்டில் ஈடுபடுத்த வேண்டும். இங்கே நான் இன்று பார்க்கின்ற பொழுது சமுர்த்தி இந்த விற்பனை கண்காட்சி நடைபெறுகின்ற நேரத்தில் அதிகமானவர்கள் காரைநகர் பிரதேச செயலகத்திலே வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் இங்கே இருப்பது காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே இந்த சோசல் மொபிலைசேஷன் சரியாக நடந்திருக்குமாக இருந்தால் பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் இங்கு அதிகமானவர்கள் இருந்திருக்க வேண்டும். உற்பத்திகளை நாங்கள் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது இந்த பிரதேச மக்கள் இங்கே கூடுதலாக பங்கு பெற்றிருந்தால் சந்தோஷமானதாக இருந்திருக்கும். அது எங்களுடைய இலக்கை அடைவதாகவும் இருக்கும். இன்று இருக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய போக்குவரத்து வசதிகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது இலவாக டக்குன்று மக்கள் வாகனத்தில் ஏறி யாழ்ப்பாணத்துக்கு போய் டவுனில் இருக்கிற கடையில் பொருட்களை வாங்குகிறது எங்களுடைய வழமையாக இருக்கிறது. அந்த வழமையை மாற்றுவதற்காகத்தான் நாங்கள் இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்கின்றோம். ஆகவே நாங்கள் அடுத்த வருஷங்களிலே இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்கின்ற பொழுது இதோட இன்னும் வேறு சில நிகழ்வுகளை சேர்த்து எதுவும் செய்யலாமான்னு சொல்லி பாருங்க. கூடுதலாக பொதுமக்கள் இங்கே வந்து கலந்து கொள்றதை ஊக்குவிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? அப்போ அவைக்கு எதுவும் கொடுப்பனவுகள் கொடுக்க வேண்டியிருந்தால் அந்த கொடுப்பனவுகளை இந்த நாளுக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ண வேணும்.
அல்லது வேறு ஏதும் ஒரு நிகழ்வோடு சேர்த்து இதை அரேஞ்ச் பண்ணுகின்ற பொழுது கூடுதலான பொதுமக்கள் வந்து இதில் கலந்து கொண்டு எங்களுடைய பிரதேச மக்களுடைய உற்பத்திகளை ஊக்குவிக்க வேண்டும். நாங்கள் நெடுக இயலாது, மாட்டாது, முடியாது, ஏதும் எங்களுக்கு யாரும் தரமாட்டினமா என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சமூகமாக இல்லாமல் எங்களுடைய சொந்த காலிலே நாங்கள் நிற்க வேண்டுமாக இருந்தால் ஒரு முயற்சியாளர் முயற்சி செய்கின்ற பொழுது அவருக்கு சமூகமும் ஆதரவு கொடுக்க வேண்டும். அவருடைய உற்பத்தியை வாங்கி சமூகம் ஆதரவு கொடுக்கின்ற பொழுதுதான் அவர் தன் சொந்த காலிலே நிற்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆகவே அவ்வாறு நிற்க வேண்டுமாக இருந்தால் அந்த உற்பத்திகளுடைய தரம் தொடர்ந்து பேணப்பட வேண்டும். எங்களுடைய பொதுவான நடவடிக்கைகள் எப்படின்னா தொடங்கிய தரம் நல்லா இருக்கும், அப்புறம் கொஞ்சம் பிஸ்னஸ் போய் கொண்டிருக்க மெல்ல மெல்ல தரம் விலகி கொண்டு வந்துடும். வந்து பிறகு சரியில்லைன்னு சொல்லி ஜனம் வாங்காமல் விட்டுருவார். நான் இதில் பார்த்தேன் ஒரு தேன் உற்பத்தி ஒன்று இருக்குது, அது நல்ல ஒரு முயற்சி. அவை தேன் வளர்க்குற வீட்டை வளர்க்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் அவர் நம்பரை எடுத்திருக்கு, நான் அப்புறம் தனியாக போய் நேராக பார்க்குறதுக்காக. உண்மையாக அது ஊக்குவிக்கப்பட வேண்டிய உற்பத்திகள், எங்களுடைய பிரதேசத்திலே இருந்து ஊக்குவிக்கப்பட வேண்டிய உற்பத்திகள். இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு தேவையான நாற்பது வீதமான தேன் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இப்போ இந்த பிரதேசங்கள் ரைசோனாக இருக்கிற வறண்ட பிரதேசங்களாக இருக்கிறபடியால் இங்கே தேன் உற்பத்தியை நாங்கள் நன்றாக செய்யலாம். மற்ற உற்பத்திகளை எங்களுக்கு செய்யலாம் இருந்தாலும் இந்த வேப்ப மரம் பூக்கிற சீசனில் பூ இருக்குது, இயல்பாகவே பூ இருக்குது. அதே மாதிரி அந்த இருதய பூக்கொடின்னு சொல்லி ஒரு கொடி இருக்குது. இந்த வறட்சியான காலத்திலையும் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பூத்து கொண்டு இருக்கு. அதை களையாக நினைத்து அழித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அந்த பூக்கொடி இருக்கிற இடத்துல நல்லாக தேன் உற்பத்தி செய்யலாம். அப்போ எங்களை பிரதேசத்தில் இருக்கிற வசதி வாய்ப்புகளை எப்படி நாங்கள் நிதியாக மாற்றம் செய்யலாம் என்றதை பார்த்து அதற்கான உற்பத்திகளை ஊக்குவித்தால் நாங்கள் அதுக்கான பிராண்டிங் செய்யணும். இப்போ இதில் இருக்கிற விஷயங்களில் நான் பார்த்தது நல்ல உற்பத்திகள். இந்த அம்மாண்ட பனை உற்பத்தியெல்லாம் நல்ல ஸ்டாண்டர்டான உற்பத்தியாக இருக்குது. ஆனால் அவள் வீட்டை வந்து வாங்குறாங்களுக்கு தான் விற்று கொண்டு இருக்கிறா. அப்போ அவளுக்கான சரியான விற்பனை வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட இல்லை. அவன் ப்ரைஸிங்கும் வந்து சரியான குறைய விலை வந்து நிர்ணயிச்சிருக்கிறார். ஆயிரத்தி நூறுரூவா அந்த பேக்குக்கு ஒரு விலை ஒன்று நிர்ணயிச்சிருக்கிறார். ஆனால் அதை விட நான் நினைக்கிறேன் அப்படி ஒரு ஆறு ஏழு நாள் மினக்கடா தான் அந்த கூடையை பின்னி முடிக்கலாம். அப்போ அதில் இருக்கக்கூடிய லேபர் இன்டென்ஸ் இன்சென்ட் இன்டென்சிவுக்கு அந்த அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆளினுடைய மினக்கேட்டுக்கு கிடைக்கக்கூடிய ஊதியம் போதுமானதாக இருக்கிறதான்றது ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆகவே அந்த விடயங்களையும் கருத்தில் கொண்டு ப்ரைஸிங்கை செய்யணும். அதாவது வாங்க இயலாத விலையை போட்டாலும் அது பொருள் விற்காது. அதே நேரத்தில் மினக்கிறதுக்குரிய மினக்கெட்டுக்குரிய வருமானமும் வரக்கூடிய அளவுக்கு அந்த விலையை நிர்ணயிக்க வேணும். அந்த மாதிரி இந்த சலவை சர்க்கார லிக்விட் சோப் உற்பத்தி செய்திருக்கிறான். விதாதாவினுடைய வழிகாட்டலிலே அவர்கள் அந்த உற்பத்தியை ஆரம்பிச்சிருக்கிறான், வரவேற்கத்தக்கது. அதை டிஸ்பிளே பண்ற முறை வந்து இப்போ சந்தையில் இருக்கக்கூடிய போட்டி உற்பத்திகளோட போட்டி போடக்கூடிய மாதிரி அந்த டிஸ்பிளே இருக்க வேணும். இருந்தால் தான் அதை வாங்குவேன். ஏன்னா எங்களுடைய ஆட்களுக்கு ஏற்கனவே எங்களுக்கு மண்டையில் ஒரு ஐடியாக்கள் இருக்குது. நெருப்பட்டி என்றா சூர்யா, சோப்புண்டா சன்லைட், என்ன பவுடர்ண்டா சேவேக்சர் என்று சொல்லி எங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் மண்டையில் ரெஜிஸ்டராக போயிருக்கு. ஆகவே அந்த விஷயத்தை உடைச்சு கொண்டு வரணும் என்றால் அதுக்கு கிட்டின அளவுக்கு எங்களோட டிஸ்பிளே இருக்க வேணும். ஒரு அளவுக்காவது கிட்டின அளவுக்கு எங்களோட டிஸ்பிளே இருந்தால் தான் எங்களுடைய ஆட்கள் வந்து அட்லீஸ்ட் ஒருக்காவது வாங்கிட்டு துவச்சு பார்த்தா தான் இது நல்லா வேலை செய்யுதுன்னு பிறகு வாங்க வலிக்கிறது. நான் அப்போ அந்த மைண்ட் செட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான அந்த டேர்னிங் பாயிண்ட், அந்த திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு எங்களுடைய டிஸ்பிளே இருக்க வேணும். அப்போ அந்த சின்ன சின்ன முன்னேற்றங்களை செய்யுங்கோ. உங்களுக்கான சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களாலான முயற்சிகளை நாங்கள் செய்வோம். இப்பவும் தொழில்துறை திணைக்களத்தினுடைய ஏற்பாட்டிலே பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் தேதிகளிலே யாழ்ப்பாணத்தில் சந்தை இருக்குது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உங்களோட டிஸ்பிளேயை நல்லா ஆக்கினால் நாங்கள் நல்ல ஒரு இடத்துக்கு வரலாம். இந்த தேன் உற்பத்தியெல்லாம் பார்த்தேன், சாராய போத்தலில் அவன் பிராண்டோட தான் வந்து நிற்குது, சாராய பிராண்டோட. அப்போ அதே வடிவாக கழுவியெல்லாம் செய்து போட்டு ஒரு வடிவான தேன் வதை இந்த படத்தை போட்டு காரைநகர் இன்ன தேன் உற்பத்தி என்று சொல்லி அந்த பேரையும் போட்டு உற்பத்தி தேதியையும் போட்டு ஒரு லேபிள் ஒன்று அடித்து அதை கொட்டணும். ஒட்டினா தான் அது இன்ன இடத்துல இருந்தான் வருது, என்ன உற்பத்தி என்று சொல்லி தெரிய வரும். இல்லாட்டி இப்போ அநேகமாக பார்த்தீங்கன்னா தேன் உற்பத்தி கூடுதலாக சீனிப்பானி தானே வருது. அப்போ ஒரு தரம் தேனை கண்டோன்னா வாங்குறோம் இல்லையா, ஆண்டோடு போயிடுவாங்க. அப்போ இது நாங்கள் வளர்த்து தான் செய்கிறோம் என்றால் எங்களோட பிராண்டிங் சரியாக இருந்தால் இது அந்த காரைநகர் தேனுன்னு சொல்லி டக்குன்னு வாங்குவாங்க. அப்போ அந்த விஷயத்தை செய்யணும். சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்போ அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆகவே இந்த சந்தையில் வந்து கலந்து கொண்ட உற்பத்தியாளர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு பொதுமக்களை வர பண்ணணும். உங்களோட எஸ்டிஓ மாதிரி கொஞ்சம் ஊரில் போய் கதைச்சு பொதுமக்களை வர பண்ணணும். ஒரு காரணம் சும்மா இருக்கா வந்து பார்த்துட்டு போங்க, ஒன்றும் வாங்க வேண்டாம், வந்து பார்த்துட்டு போங்க. அதை செய்யணும்னு எஸ்டிஓ மாதிரி கேட்டு பேசுகிறேன். நான்.
நிறைவுகள் எவ்வாறு நிவர்த்தி செய்யப்பட வேண்டும், சந்தை வாய்ப்புகளை எவ்வாறு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நுட்பங்களை வழங்கி தனது பிரதம விருந்தினர் உரையினை ஆற்றிச் சென்ற யாழ் மாவட்ட பிரிவுக்குட்பட்ட ஒன்பது கிராம அலுவலர்கள் பிரிவிலும் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் சேமிப்பிலே எவ்வாறு சிறப்பு காட்டியுள்ளார்கள் என்பது தொடர்பாக அவர்களுக்கு ஒரு சான்றிதழ் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த சான்றிதழ் அன்போடு இந்த மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். அவர் முதலாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார். இந்த புத்தாண்டு கொடுக்கல் வாங்கல் சேமிப்பின் ஊடாக முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்ட சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் அருளாம்பிகை அவர்களுக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆண்டிற்கான சேமிப்பிலே இரண்டாம் இடத்தினை பெற்ற திருமதி தேவமலர் அவர்களை அன்போடு இந்த மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். அவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புகைத்தல் சேமிப்பில் மூன்றாம் இடத்தினையும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு சேமிப்பிலே இரண்டாம் இடத்தினையும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புகைத்தல் எதிர்ப்பு சேமிப்பு தினத்திலே இரண்டாம் இடத்தினையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவமணி அவர்களை அன்போடு இந்த மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புகைத்தல் சேமி புகைத்தல் எதிர்ப்பு தினத்திற்கான சேமிப்பிலே முதலாம் இடத்தினையும், சிறுவர் தின சேமிப்பிலே மூன்றாம் இடத்தினையும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதலாம் இடத்தினையும் புத்தாண்டு சேமிப்பினூடாக புகைத்தல் சேமிப்பின் புகைத்தல் எதிர்ப்பு தின சேமிப்பினூடாக மூன்றாம் ஆண்டு சர்வதேச சிறுவர் தின சேமிப்பிலே முதலாம் இடத்தினையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சர்வதேச மகளிர் தின சேமிப்பிலே முதலாம் இடத்தினையும் பெற்றுக்கொண்ட கலைக்குமரன் அவர்களை அன்போடு இந்த மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். அவருக்கு எமது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான புத்தாண்டு அவருக்கும் எமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து புகைத்தல் தினத்திலே மூன்றாம் புகைத்தல் எதிர்ப்பு தினத்திலே மூன்றாம் இடத்தினை பெற்றுக்கொண்ட திருமதி சிவசக்தி அவர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். தொடர்ந்தும் அவர் சேமிப்பு துறையிலே வளர்ச்சி பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சர்வதேச சிறுவர் தின சேமிப்பிலே இரண்டாம் இடத்தினை பெற்றுக்கொண்ட சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் மகாலட்சுமி அவர்களை அன்போடு இந்த மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். மகாலட்சுமி அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிற்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு சேமிப்பு சிறப்பு பரிசினை பெற்றுக் கொள்ளுகின்றார் சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் சாந்தினி தேவி அவருக்கும் எமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிற்கின்றோம். சிறு தொழில் முயற்சியாளர்களுக்கான சந்தை வாய்ப்பினை.